காங்கிரஸ் ஆட்சியில் இடம் வேண்டும் என்று கேட்பதில் தவறு கிடையாது, நிபந்தனையும் கிடையாது என திருச்சியில் திருநாவுக்கரசர் பேட்டியளித்துள்ளார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் இலக்கிய அணி சார்பில் நடைபெற்ற காமராஜர் பிறந்தநாள் விழா, குமரி அனந்தன் நினைவேந்தல் மற்றும் சிவாஜி கணேசன் நினைவு நாள் ஆகிய முப்பெரும் விழா திருச்சி மெயின்கான் கேட்டில் உள்ள மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகமான அருணாச்சல மன்றத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் இலக்கிய அணியின் தலைவர் புத்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் ரெக்ஸ் கலை உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் பங்கேற்றனர். நிகழ்வில் காமராஜர், குமரி ஆனந்தன், சிவாஜி கணேசன் உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திருநாவுக்கரசர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், அதிமுக பாஜக கூட்டணி விரும்பாததால் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ளார். எங்கள் கூட்டணிக்குத்தான் வந்துள்ளார். அவர் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் கூற முடியாது. அது அதிமுக நிர்வாகிகளிடம்தான் கேட்க வேண்டும். பிற மாநிலங்களில் பிஜேபி எல்லா கட்சிகளையும் உடைத்துள்ளது என்ற அவருடைய கருத்து சரிதான். அகில இந்திய அளவிலும் சரி, தமிழகத்திலும் கூட்டணி ஆட்சிதான் நடைபெறுகிறது. பல்வேறு மாநிலங்களில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் வித்தியாசமான சூழ்நிலை. இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததில்லை. காங்கிரசுக்கு ஆட்சியில் இடம் வேண்டும் என்று கேட்பதில் தவறு கிடையாது, நிபந்தனையும் கிடையாது. கூட்டணி கட்சியில் சிலர் முன் வைக்கின்றனர். இருப்பது 234 இடங்கள் தான். கட்சிகளின் பலத்திற்கேற்ப 1, 2 கூட குறையலாம். காங்கிரஸ் இத்தனை சீட்டுகள் வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கவில்லை. திருமாவளவன் திமுகவிற்கு விழும் 4 ஓட்டில் ஒரு ஓட்டு தன்னுடைய ஓட்டு என்று தெரிவிக்கிறார் என்ற கேள்விக்கு, ஒவ்வொரு கட்சியும் தாங்கள் பலமாக இருக்கிறோம் என்றுதான் கூறுவார்கள். நான் கூட சொல்லலாம், 4 ஓட்டில் 3 ஓட்டு காங்கிரஸ் ஓட்டு விழும் என்று. மதுரை விஜய் மாநாட்டிற்கு ராகுல் வருவது குறித்த கேள்விக்கு, கதை கற்பனை எல்லாம் நாம் பதில் கூற முடியாது என கூறினார். சிவா கூறிய கருத்திற்கு நான் கண்டனம் தெரிவித்துள்ளேன். அறிக்கை தொடர்பாக கண்டித்துள்ளேன். சிவா இது குறித்து விளக்கம் கொடுத்து விட்டார். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் இது குறித்து கருத்து விட்டார். அந்த பிரச்சனை முடிந்துவிட்டது, முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என தெரிவித்தார்.
நாள் நிகழ்ச்சி நடிகர் திலகம் அமரர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள் தின நிகழ்ச்சி என முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி இங்கே திருச்சியில் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் கடமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகழ் என்றென்றும் தமிழ் மக்கள் வாழுகிற உலகெங்கும் நிலைத்து நிற்கும். தன்னுடைய நேர்மையால், உழைப்பால் இந்திய தேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக சுமார் 10 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து எளிமையின், நேர்மையின், உழைப்பின் சின்னமாக திகழ்ந்த புனித தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய புகழ் வாழ்க என போற்றுவோம். அதுபோல் உலக தலைவர்கள் வரிசையில், உலக நடிகர்கள் வரிசையில் ஒப்பற்ற நடிகராக திகழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். எந்த நடிகர் வந்தாலும் அவர்கள் எவ்வளவு புகழ்பெற்று திகழ்ந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாதிப்பு, அவருடைய சாயல் ஏதாவது ஒரு வடிவத்திலே எல்லா நடிகரிடத்திலும் போய் சேரும். அந்த அளவிற்கு தன் ஒப்பற்ற நடிப்பாற்றலால் தாக்கத்தை நடிப்புலகில் ஏற்படுத்தியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். காங்கிரஸ் கட்சியில் பெருந்தலைவர் காமராஜருடைய தூய தொண்டராக, அவரது வலதுகரமாக வாழ்நாள் முழுவதும் காங்கிரசுக்காகவே உழைத்தவர், பாடுபட்டவர். எனவே அவருடைய நினைவு தினத்தையும் இப்போது மகிழ்ச்சியோடு போற்றுவோம். அவருடைய புகழ் வாழ்க என வாழ்த்துவோம். அருமை அண்ணன் இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் மிகச்சிறந்த படைப்பாளி, பன்முக திறமை கொண்டவர், ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒப்பற்ற பேச்சாளராக திகழ்ந்தவர். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் மிக சிறப்பாக முத்திரை பதித்தவர். குறிப்பாக பாராளுமன்றத்திலே தமிழில் பேசவும், தபால் அஞ்சல் போன்றவற்றிலே தமிழ் வரவும் பரப்பப்படவும், அதுபோல் விமானங்களிலே தமிழிலே அறிவிப்பு செய்யப்படவும், இப்படி பல்வேறு விதமான சாதனைகள் நிகழ்த்தியவர். ஏராளமான புத்தகங்களை எழுதி தமிழனுடைய பாதங்களிலே வைத்து தமிழ்தாய்க்கு சிறப்பு சேர்த்தவர். இலக்கிய செல்வர் என்று எல்லோராலும் போற்றப்பட்ட மாபெரும் பேச்சாளர். அப்படிப்பட்ட அருமையண்ணன் குமரி அனந்தன் அவர்களுடைய புகழும் நீடித்து வாழ்க என வாழ்த்துவோம், பிரார்த்திப்போம். சரி, அன்னூர் ராஜா என்னுடைய நல்ல நண்பர்.
ஒரு முறை புரட்சி எம்ஜிஆர் மதுரையில் மாநாடு வந்தபோது அன்வர் ராஜா அப்போ சேர்மனாக இருந்தார். ரொம்ப இளைஞர், நல்லா பேசுவார். அந்த கூட்டத்தில் பேசினார். அதை பார்த்து புரட்சி எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் வாழ்த்தினார். அது ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரி அவர் சொன்ன மாதிரியே அதிமுகவில் இருந்து மந்திரியாக வந்தார். மாநில அளவில் மிகப்பெரிய பொறுப்புகள்லாம் இருந்தார். அதிமுகவும் பிஜேபி இப்போ கூட்டணி ஏற்பட்ட காரணத்தினால, அந்த கூட்டணி அவருக்கு உடன்பாடு இல்லாத காரணத்தினால, விரும்பாத காரணத்தினால அதிமுகவிலிருந்து விலகி அவர் திமுகவில் சேர்ந்திருப்பார் என்று நான் கருதுகிறேன். என்னுடைய பழைய நண்பர் சகோதரங்கிற முறையில் எங்களுடைய கூட்டணி தான் வந்திருக்கிறார், வரவேற்கிறோம். கூட்டணி கட்சியான திமுகவுக்கு வந்திருக்கிறார், வரவேற்கிறேன். எங்கே இருந்தாலும் வாழ்க என வாழ்த்துகிறேன்.
சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டு, பாஜக வந்து அதிமுக அழிக்க பாக்குது, அதற்கான எல்லா வேலையும் நடக்குங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு அன்வராஜா முன் வச்சிருக்காரு.
யார்? சரி, அவர் திமுகவில் சேர்ந்தது திமுகவுக்கு வந்ததுனால எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு வந்திருக்காருங்கிற முறையில் நான் வரவேற்கிறேன். அவர் சொல்லியிருக்கிற ஆயிரக்கணக்கான என்னென்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரோ அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அது நீங்கள் அதிமுக காரங்கள்கிட்ட கேட்டுக்கிறணும். அதிமுக மேலே அவர் சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு அதிமுக தலைவர்களை சந்தித்து அவர்கிட்ட கருத்து கேட்டுங்க. நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
அவரே இதுக்கு முன்னாடி அந்த உதாரணங்கள்லாம் சொல்றாரு. கர்நாடகாவில் குமாரசாமி, உத்தவ் தாக்கரே கட்சியை வந்து அழிச்சது, இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் சொல்லி இதே மாதிரி அதிமுக செய்ய பாக்குறாங்க. அதற்கான வாய்ப்பு நான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அதிமுகவை பற்றி அவர் பேசியிருக்கிற விமர்சனங்களுக்கு அதிமுக தலைவர்களிடம் கேட்டு பதில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிற பிஜேபி மீதான குற்றச்சாட்டுக்கு அவர் அங்கங்கே எங்கெங்கே கூட்டணிகள்லாம் இருந்துச்சோ அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிற ஒரு சில கட்சிகளை பிஜேபி உடச்சிருக்காங்கங்கிறது உண்மைதான். அதை அவர் சொல்லியிருக்கார். அது அவர் சொன்ன கருத்து சரியாக தான் சொல்லியிருக்காரு. மற்ற விஷயங்களை ஒரு அதிமுகவை பற்றி சொன்ன விஷயங்களுக்கு அதிமுக கேட்டுங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி நடக்குற ஒரு கான்செப்டை நீங்க வரவேற்கிறீங்க.
அதாவது இப்போ வந்து ஒரு கூட்டணிங்கிறது இது கூட்டணி யுகம் அப்படின்னு சொல்லலாம். அகில இந்திய அளவிலும் சரி, இப்போ மத்தியில் நடக்கிற ஆட்சி கூட கூட்டணி ஆட்சி தான். மோடி அவருடைய தலைமையில் நடக்கிற ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். வாஜ்பாய் அவருடைய தலைமையில் இருந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். அதுக்கு முந்தி நரசிம்மராவ் தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். மன்மோகன் சிங் தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். இது மாதிரி ஒரு 20-30 வருஷமாக டெல்லியில் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. பல்வேறு மாநிலங்களில் நடக்குது.
அதனால தான் இந்த கூட்டணி யுகம்னு சொன்னேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான சூழல். இங்கே வந்து இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி வந்ததில்லை. கடந்த காலங்கள்லேயும் சரி, இப்போ காங்கிரஸ் 67 போச்சு, 67லேருந்து இப்போ இந்த 50 வருஷமாக இருக்கட்டும், அதுக்கு முந்தி தொடக்க காலத்தில் இருந்தது 52 50 வந்து அப்போது தனியாக வன்னியர் கட்சி சார்பில் சில கட்சிகள்லாம் ஆரம்பித்து இருந்த காலங்களில், தொடக்க காலங்களில் காங்கிரஸுக்கு சேர்ந்த கூட்டணி, அப்புறம் அவங்கெல்லாம் காங்கிரஸ்லேயே சேர்ந்தாங்க. அந்த காலம் அப்படி ஒரு ஆரம்ப காலம் இருந்தது. பட் அதுக்கு பிறகு சமீப காலங்களில், சமீபமாக இல்லை, ஒரு 100 வருஷமாகவே அந்த மாதிரி இங்கே இல்லை. அதனால் நாங்கள் ஏற்கனவே எங்களை கேட்டிங்கன்னா, காங்கிரஸ்ன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்கும். அதிகமான இடங்களில் போட்டி போடணும், ஒரு வேளை அமைச்சரவையில் காங்கிரஸுக்கும் இடம் கிடைச்சால் மகிழ்ச்சி, இந்த மாதிரிலாம் நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது. இப்படி ஆசைப்படுறது பாவமும் கிடையாது. ஒரே அளவில் அப்படியே 25 தான் வாங்கிக்கிட்டு 18 தான் நீ ஜெயிக்கணும், அப்படியே தான் இருக்கணும்னு காங்கிரஸும் நினைக்காது. கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் எல்லாருமே வெளிப்படையாகவே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து அங்கீகாரம் பெறணும்னா ரெட்டை இலக்கத்தில் நிற்கணும், அமைச்சரவையில் இடம் பெறணும் அப்படியெல்லாம் கூட்டணி கட்சிகளும் பேசுகிறாங்க. ஆனாலும் எந்த கட்சியும் இதை வந்து கண்டிஷனாக நிபந்தனையாக போடலை. எல்லா கட்சியும் கேட்குற இடங்களையும் தர முடியாது. ஏன்னா கிராமத்தில் பழமொழி சொல்கிற மாதிரி பானையில் இருந்தால் தான், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். மொத்தம் 234 சீட்டு தானே இருக்குது, அதுக்குள்ளே தானே பிரிக்கணும். ஒவ்வொருத்தரும் 25 கேட்டால் 500 சீட்டு இருந்தால் தான் பிரிக்க முடியும். அதனால் இருக்கிறத தான் பிரிக்க முடியும். அந்தந்த கட்சியுடைய பலத்துக்கு ஏற்ப 1 2 கூடலாம் குறையலாம், அந்த மாதிரி இருக்கலாம். காங்கிரஸுக்கும் கொஞ்சம் கூட நிற்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் பேச்சுவார்த்தை போது பேசி இறுதி செய்யப்படும். ஆனால் எந்த நிபந்தனையும் காங்கிரஸ் விதிக்கவில்லை. அப்படி கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுத்தா தான் சேருவோம் என்றோ, இத்தனை எண்ணிக்கையில் கொடுக்கணும் என்றோ எந்த நிபந்தனையும் விதிக்காமல் காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கும்.
தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ் கிளையில வந்து வலுவா இல்லைன்னு சொல்லி வண்டி அரசு சொல்லியிருக்காங்க.
என்ன இது ஒரு கூட்டணி கட்சியில் அதுவும் ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கட்சி. விடுதலை கட்சியை பற்றி இப்போ காங்கிரஸ் விமர்சனம் பண்ணி பேசலாமா? அதே மாதிரி சகோதரர் திருமாவளவன் பேச மாட்டார். நல்ல நண்பர், நல்ல சகோதரர் எனக்கு. இப்போ என்ன அந்த கட்சியின் சார்பில், விடுதலை சிறுத்தை சார்பில் திருச்சி உட்பட எங்கே மாநாட்டம் இருந்தாலும் நான் ஆஸ்தான பேச்சுற மாதிரி போய் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களும் கொஞ்சம் அதே மாதிரி ஒரு கூட்டணி தர்மத்தோடு அவர்கள் பேச வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பார்கெனிங் பவர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்ததை வாங்கிக்கிறோம்னு பேசலையே, ஆனால் கடைசியில் கொடுத்ததை தானே வாங்கிக்கிறணும். கேட்கறது நிறையா தான் கேட்போம். கடைசியில் கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக இறுதி செய்யப்படுகிற போது என்ன இறுதியில் முடிவாகுதோ அதை தான் ஒத்துக்கணும். எல்லா கட்சியும் அதை தானே ஒத்துக்கணும். அதுதான் இயல்பாக நடக்கக்கூடியது.
சார், உங்களுக்கு மொத்தம் ஆப்ஷன் கிடையாது, அதனால கொடுத்ததை வாங்கிட்டு போனீங்க. இப்போ உங்களுக்கு விஜய் வந்து கூட்டணி ஆட்சிக்கே தயாரா இருக்கு, இப்போ நீங்க டிமாண்ட் பண்ணலாம்ல.
அது மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு சந்தர்ப்பவாதம் செய்கிற கட்சி அல்ல காங்கிரஸ். காங்கிரஸ் ஒரு கொள்கை ரீதியாக, அடிப்படை ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக தொடர்ந்து சில இடங்களில் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வருங்காலத்தில் ராகுல் காந்தி தான் பிரதமர்னு வருவார்னு எந்த கண்டிஷனும் இல்லாமல் காங்கிரஸ் ஆதரித்தார். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு ஆதரவு கொடுத்தார். அதே மாதிரி தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுக்கு காங்கிரஸும் ஆதரவு கொடுக்கிறது. இடங்கள் பேச்சுவார்த்தையில் பேசுவோம், இது செய்யப்படும் போதும்னு நினைக்கிறேன். மீட்டிங் நடக்குது, நிறுத்திட்டு வந்திருக்கேன்.
உங்க கூட்டணி கட்சியிலேயே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். உங்க கூட்டணிகள்லயே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்கிறா?
அவங்களே சொல்றாங்க, பிசிக்காவே சொல்றாங்க. 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு இருக்குன்றாங்க. அவங்களே திமுக கொடுக்குற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டுன்றாங்க.
4 ஓட்டில் ஒரு ஓட்டாக இருந்தாலும் சரி, 4 ஓட்டில் 2 ஓட்டாக இருந்தாலும் சரி, அவங்க பலமாக இருக்கணும் தான் ஒவ்வொரு கட்சியும் தாங்கள் பெருசாக இருக்கும், பலமாக இருக்கணும் தான் சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கள் கட்சியும் மிக ரொம்ப பலமாக இருக்குது. அதே மாதிரி.